நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணி பார்க்குறவங்களா இருந்தால் தெரியும், நம்ம வீட்டில் ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி கோழி வாங்கியிருந்தோம். நிறைய பேர் சொன்னாங்க, இந்த பழைய செல்ஃபோனுக்கு பழைய செல்ஃபோனை கொடுத்துட்டு கோழி விற்கிறதுலாம் வந்து அதெல்லாம் வந்து நல்ல நாட்டுக்கோழி கிடையாது, அவங்களே வந்து லைட்டு வெளிச்சத்தில் அந்த அனலில் தான் அந்த முட்டையெல்லாம் வச்சு குழந்த பிறக்க வைப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது வளரவே வளராது, அதெல்லாம் சீக்கிரம் சீக்கிரம் செத்து போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. சும்மா அதை நம்மளை ஏமாத்துறாங்கன்னு தெரியாத வாங்கிட்டேன். ஆனால் வாங்கினதுலேருந்து இது வரைக்குமே அவ்வளோ பாசமாக இருக்குதுங்க இந்த கோழிங்க. எப்படி நீங்கள் என்ன பாசத்தை உணர்ந்தீங்கன்னு கேட்கலாம். நான் வந்து என்னோடய அனல் அவங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். கையில் தூக்குனாலும் சரி, சாப்பாடு ஃபுட்டு கொடுக்கறது, தண்ணி வைக்கிறது நல்லா வந்து இப்போ ஒரு க நைட்டில் வீட்டில் வந்து நான் நம்ம வீட்டில் அந்த வாஷ் பேஷன் பக்கத்தில் வச்சு டெம்ப்ரவரியாக அவங்களுக்கு வீடு செட் பண்ணியிருக்கிறேன். இன்னும் அவங்களுக்கு வீடு ரெடி ஆகலை. ஆனால் இந்த காக்காங்கெல்லாம் வந்து அதை எப்போ குத்தின்னு போகலான்னு வெயிட் பண்ணியிருக்குதுங்க. ஒரு பூனை கிட்ட தான், நம்மக்கிட்ட பூனை இருக்குது, ஒரு ரெண்டு பூனை இருக்குது. ஒரு பூனை மட்டும் வீட்டுக்கு கட்டில் அடியில் குட்டி போட்டு வச்சுருக்கு அத்தை ரூமில். அதனால் அந்த பூனையை நம்ம வெளியே விட்டுட்டு கதவு சாத்த முடியாது. பூனையும் உள்ளே இருந்ததுனால ஒரு நாள் மட்டும் ஒரு நாலு கோழி, குட்டி குட்டி கோழியை வந்து அது சாப்பிட்டுடுச்சு. நாலு கோழி காலையில் எழுந்து பார்த்தா செத்து போயிருந்தது. அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு. அதுலேருந்து நான் ஒரு வாரமாக வீட்டை விட்டு எங்கேயுமே போகிறது கிடையாது, எதுக்குமே போகிறது இல்லை. அப்படியே போனாலும் ஈவினிங்கில் எங்கேனா போனாலும் ப்ராக்டிஸ்க்கெலாம், பாட்டு ப்ராக்டிஸ்லாம் சர்ச்சில் நடக்கும், அதுக்கு போனால் கூட அவங்கள சேஃபாக மூடி ரொம்ப ரொம்ப சேஃபாக வச்சுட்டு மட்டும்தான் போவேன். இந்த காக்காங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கல் வச்சுன்னு நான் உட்காந்துருக்கிற ரெண்டு மணி நேரமாக உட்காந்துருப்பேன். அந்த கோழிங்க அதோட கூண்டுலேருந்து நல்லா ஃப்ரீயாக விட்டுட்டா அவங்க ரொம்ப ஜாலியாக, நம்ம வீட்டில் கேட் இருக்குது, கேட்டை விட்டு வெளியே எங்கேயும் போக மாட்டாங்க. அந்த காக்கா மட்டும் நான் அப்படி கொஞ்சம் வீட்டு உள்ளே வந்துட்டாலும் சரி, கொஞ்சம் தூரமாக போயிட்டால் உடனே காக்கா வந்துடும். என் தங்கச்சியும் கோழி எதிர் வீட்டில் வளர்க்க வளர்த்தாங்க. ஒரு மூணு கோழியை காக்கா தூக்கின்னு போயிடுச்சு. அது வந்து ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆசைப்படுது. ஆனால் இது அம்மா நல்ல நாட்டுக்கோழி இல்லை, நல்ல ஒரு அம்மா வயிற்றுல அதை பொறக்கலை, அதை அடக்காத்து அதை வந்து குஞ்சு பொரித்து இது கோழியாக ஆகலை. இந்த லைட்டில் இது எதோ சொல்கிறாங்க. ஆனால் நம்ம கூட டெஸ்ட் டியூப் பேபி நம்ம நம்மளா தானாக கன்சீவ் ஆகிறதா இருக்குது, அது மாதிரி நிறைய இருக்குது. ஆனால் இருந்தாலும் கோழி குஞ்சு வந்து ரொம்ப எல்லாமே ஒன்று தானே, அதுவும் அதை உயிர் இருக்குது, நல்லா நடக்குது, போடுற ஃபுட்டை சாப்பிடுது, ரொம்ப ரொம்ப நம்ம கூட ரொம்ப அட்டாச் ஆயிடுச்சு. அது ரொம்ப பாசமாகவும் இருக்கும். நைட் ஆயிடுச்சு இப்போது, பகல் ஃபுல்லாக அவங்க கூட உட்காந்துன்ட்டு நைட்டில் வந்து வீட்டு உள்ளே எடுத்துன்னு வந்து வச்சுருவேன். ஏன்னா வெளியே வந்து வேறு எதுனா பூச்சி வீடு வர வரைக்கும் தான் கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு ரொம்ப குட்டியாக இருப்பாங்க. கூடவுமே இப்போது இன்னும் ஒரு நாலு பெரிய கோழி வாங்கினோம். திடீர்னு எல்லாரும் சொல்கிறாங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு இப்போ கோழியில் இறங்கிட்டியா, எத்தனை நாள் தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. கோழி ஆனால் கோழி, ஆடு, மாடு, நாய், பூனைலாம் வச்சு இருக்கிறவங்க இப்போ தான் யோசிக்கிறேன். அதனால தான் வந்து எங்கேயுமே எங்கள் சித்தப்பாலாம் வீட்டிலலாம், எங்கள் பாட்டி வீட்டிலலாம் மாடு இருக்குது, கோழி இருக்குது, வர முடியாது, நைட்டு எங்கேயுமே தங்க முடியாதுன்னு அப்பப்போ போயிடுவாங்க. இதுங்களாம் இவ்வளோ அன்பாக இருக்கும் போது இப்போ தான் யோசித்து பார்க்குறேன். அதனால தான் இவங்களாம் யாருமே வந்து அதை விட்டுட்டு இருக்கவே மாட்றாங்க. எங்கள் சித்தி ஒருத்தவங்க இருக்கிறாங்க, ஐயோ மாடு இருக்குமா, மாடுக்கு தண்ணி காட்டணும், புல்லு வைக்கணும், சாப்பாடு கொடுக்கணும், வைக்கோல் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூட நம்ம மனுஷங்க, அது வந்து மிருக ஜீவன்க. ஆனால் எவ்வளோ பாசமாக இருக்காங்கன்னு அதை வந்து அனுபவிச்சா மட்டும்தான் தெரியும். நீங்கள் கோழி வளர்த்துருக்குறீங்களா? எத்தனை கோழி வளர்த்தீங்க? இல்லை கோழி வளர்த்ததை பார்த்துருக்குறீங்களா? நாட்டு முட்டைக்கு மட்டும் நம்ம ஆசைப்படுறோம். ஆனால் அதை எவ்வளோ கஷ்டமாக கஷ்டப்பட்டு குட்டியாக இருக்கும் போது அதை தாய் போல் அணைச்சி கோழி வளர்க்கலை கோழியை வளர்க்குற எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் அப்படி தான் சொல்லணும். கோழி மாடு எல்லாத்தையும் நம்ம ரொம்ப நேசிக்கணும். ஏசப்பா கூட அதை ரொம்ப நேசித்தார். Thank you to all.